ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த வீடியோ ஓன் வாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தேன். என்னால் 48 டேஸ் என்னால் இருக்க முடியல. ஏன்னா எங்கள் பர்சனல் ப்ராப்ளம் கொஞ்சம், எங்கள் தாத்தா இறந்துட்டார், அதனால் இருக்க முடியல. அதனால் அவர் இறந்ததுலேருந்து நான் ஒரு 2 மந்த் அந்த மாதிரி கழித்து தான் நான் விரதம் இருந்தேன். ஐயர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு சரி இருக்கலாம் விரதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து ஒரு 17 நாளோ 15 நாள் தான் இருந்தேன். அந்த இருக்கும்போது நான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடல. நான் நல்லா சுத்தமாக தான் இருந்தேன். தினமும் விளக்கு வைப்பேன். காலையில் ஈவினிங் 2 டைமும் விளக்கு வைப்பேன். கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். அப்புறம் அவருடைய வந்துட்டு பாட்டெல்லாம் நிறைய கேட்பேன். அப்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நல்லா தான் இருந்தது. லாஸ்ட்டு ஒரு முடிக்கும் போகும்போது ஒரு லாஸ்ட்டு டைம் தெரியும் இல்லைங்களா, அந்த டைம் வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கஷ்டம் வந்துடுச்சு. என்னென்னா எங்கள் மாமியார் சைடு இருந்து கொஞ்சம் கஷ்டம். அது மூலிமா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் பயங்கரமான சண்டை. அன்றைக்கி நைட்டு திங்கக்கிழமை நைட்டு இப்போ போச்சு இல்லைங்களா, திங்கக்கிழமை நைட்டு சண்டை. நான் போயிட்டு செவ்வாய்க்கிழமை உட்காந்துட்டு அழுற ஓன்னு அழுந்துட்டேன். அழும்போது ஏன்டா இப்படி இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சோதனை, ரொம்ப கஷ்டம். நம்ம ஏன் விரதம் இருக்கணும், நம்ம இருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சு. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஆன்மீகம் அப்படின்றது ஒன்று இருக்குது, நமக்கு மேலே ஒரு சக்தி இயங்குது அப்படின்றதும் இருக்குது. நான் வந்து உணர்ந்திருக்கேன். நான் வந்து உணர்ந்ததை தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் பேசுகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரியும். அப்போது உக்காந்துட்டு சாமி முன்னாடி தான் உட்காந்துட்டு ஓஹோன்னு அழுறேன். அழுந்ததுக்கப்புறம் ஏன் உயிரோடு வச்சுருக்க அந்த அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சு. அழுந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சாமி ரூம்லேருந்து ஒரு சவுண்டு, பல்லி சவுண்ட் இருக்கும்ல, இருந்துச்சு. நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி, முருகர்கிட்ட தான் அழுறேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு வந்துச்சு. சரி அழுந்தது ஃபுல்லாக கண்ணெல்லாம் தொடச்சிட்டு போய் பார்க்குறேன், எங்கே பள்ளியே காணுங்க, சவுண்டு மட்டும் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திங்கக்கிழமை நைட் அது நடந்தது. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு காலையில் வந்துட்டு நான் கேட்குறேன், நீ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தானே, நீ இருக்க அப்படின்னா இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை காமின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக முருகர் வந்து என்கிட்ட பேசினார். முருகர் இருக்கிறது உண்மை, சத்தியம், நான் உணர்ந்துட்டேன். நீங்களும் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக கடவுள் இருக்கார், கடவுளை நம்புங்க, கைவிடவே மாட்டார், சோதிப்பார், சோதனை கொடுப்பாரு, கஷ்டப்பட வைப்பார், அள வைப்பார், நம்ம கர்மாவை போக்குறதுக்காக. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு பேசுகிற தெய்வம் அப்படின்னா கண்டிப்பாக முருகர் இருக்கார். இதை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் வந்துட்டு பூ வச்சு கேட்டேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு நிமிஷம் டைம் இருந்துச்சு. இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு தெரியும். அவர் நான் அது அந்த லாஸ்ட்டில் நான் எப்போ கேட்டாலும் சுத்தமாக இருக்கணும், அவருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கடவுள் பேசுவார். அவர் நம்மக்கிட்ட வந்துட்டார் அப்படின்னு நம்ம உணர்றதுக்கு என்ன தெரியுமா? நம்ம வந்து சாமி கும்பிடும்போது முருகா அப்படின்னு கூப்பிடும்போது நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கையெல்லாம் ஒரு மாதிரி கட கட கடன்னு அதிரும். அப்புறம் அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கணும்னு தோணும். இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகர் உங்களை வந்துட்டார், உங்கள் கூட வந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா நான் அதை உணர்ந்திருக்கிறேன். சாமி கும்பிடும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும்போது உங்கள் கையெல்லாம் அப்படியே அதிரும், அழுவு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக முருகர் உங்ககிட்ட வந்துட்டாருன்னு அர்த்தம். கண்டிப்பாக நீங்களும் உணரணும். ஏன்னா நான் இது வந்து ஆன்மீக சேனல் வந்து இன்னொன்று வச்சுருக்கேன், டிவோஷ்னல் எக்கோஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஏன்னா யூடியூப்பில் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, மிக்ஸ்டு வீடியோ இருக்கக்கூடாதுன்றதுனால நான் வந்து இது என்டர்டெயின்மெண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க அந்த டிவோஷ்னல் எக்கோஸ்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃபுல்லாக இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் வரும். அதில் ஃபுல்லாக ஆன்மீகம், என்னுடைய ஆன்மீகம், நான் என்னென்ன பண்ணுற எல்லாமே அந்த சேனலில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். நீங்கள் அந்த சேனலுக்கு முடிஞ்சால் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபுல்லாக இது வந்து என்டர்டெயின்மெண்ட்டு தான் வரும். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் முருகர் பேசுறது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க, லாஸ்ட்டில் அவர் பேசுவார், நீங்கள் பாருங்கள்.